அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே, காலையிலே குட்நியூஸ்! ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு அரசு வெளியிட்ட முக்கிய அப்டேட் பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றி பல்வேறு புதிய சலுகைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டா தமிழக அரசின் சார்பாக ஒவ்வொரு வருடமும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் பொங்கல் பரிசு தொகை வழங்கப்படுவது வழக்கமாக உள்ளது. அதன் அடிப்படையில் பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு உள்ளிட்ட பல்வேறு இலவச தொகுப்பும் வழங்கப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இதற்கிடையே ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தமிழ்நாட்டில் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு வேஷ்டி சேலை வழங்கப்படுவதும் வழக்கமாக உள்ளது. இந்நிலையில் கூட்டுறவு சங்கங்களை சேர்த்து கைத்தறி மற்றும் விசைத்தறி நெசவாளர்களுக்கு தொடர்ந்து வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டு வருவதாகவும் அறிவிக்கப்பட்டனர். ஆண்டுதோறும் இவர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டு வருவதாகவும் ஒரு புதிய திட்டங்கள் கொண்டுவரப்பட உள்ளதாகவும் தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. இதன் அடிப்படையில 2026ஆம் ஆண்டிற்கான சட்டமன்ற தேர்தல் வருவதால் அரசு மக்களை கவரும் வகையில ரொக்க பணத்துடன் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட உள்ளதாகவும் எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இந்த நிலையில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு வழங்குவதற்கான அறிவிப்பை இந்த மாதம் இறுதியில் வெளியிடப்பட உள்ளதாகவும் தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது இந்த மாதம் இறுதியில பொங்கல் பரிசு என்னெல்லாம் கொடுக்க போறாங்க அப்படின்னும் வெளியாக உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டுமல்லாமல் வேஷ்டி சேலை மற்றும் பச்சரிசி உள்ளிட்ட பொங்கல் பரிசு தொகுப்பும் வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அவற்றை டோக்கன்கள் அடிப்படையில் விநியோகம் செய்யப்பட உள்ளதாகவும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகையாக ரூபாய் 5000 வரை வழங்கப்பட உள்ளதாகவும் அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கப்பட்டு வந்தனர். அதன் அடிப்படையில் வரக்கூடிய நாட்கள்ல, அதாவது 2026ஆம் ஆண்டுக்கான பொங்கல் பரிசு தொகையாக ரூபாய் 5000 வரை கண்டிப்பாக வழங்கப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டனர். இன்னும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இந்த மாதம் இறுதியில் வெளியிடப்பட உள்ளதாகவும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தற்போது வரை இந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு பரிசீலனை செய்யப்பட்டு வருவதாகவும் அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் கூடிய விரைவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கண்டிப்பாக இதை வெளியிடுவார் என மக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் இந்த ஆண்டு, அதாவது 2026ஆம் ஆண்டு பொங்கல் பரிசு தொகை மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பு அனைத்துமே வழங்கப்பட உள்ளதாக தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கிடைத்துள்ளது. மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.